இதை வாக்கை உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்கிற பெயரில் எஸ்ஐஆர் என்று இந்த கொண்டு வந்திருக்கிற இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது இதை வாக்கை திருத்துவது என்பதையும் தாண்டி வாக்கை திருடுவது, பறிப்பது என்ற நிலையில் உள்ளது. இங்கே மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட, ஜனநாயகத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டில் மக்களுக்கு இருக்கிற, குடிகளுக்கு இருக்கிற கடைசி வலிமை மிக்க கருவி, கடைசி மதிப்புமிக்க உரிமை என்பதே வாக்குதான். அந்த வாக்கையும் பறிக்கிற ஒரு கொடும் சூழல் இங்கே உருவாகியிருக்கிறது. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக பீகாரில் மட்டும் எண்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் விடுபட்டிருக்கிறது. வாக்கை செலுத்துகிற தகுதி பெற்றவர்கள் அந்த வாக்குரிமையை இழந்திருக்கார்கள் என்பதை சான்றுகளோடு நிறுவியிருக்கிறார்கள். இங்கே திடீரென்று அவர்கள் சொல்வது போலி வாக்காளர்கள், கள்ள வாக்கு செலுத்துபவர்கள், இறந்தவர் அவர்களுடைய பெயரிலும் வாக்குகள் இருக்கிறது, அது தொடர்ச்சியாக கள்ள வாக்காக பதிவாகிறது என்ற குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். ஆனால் இப்போது ஒரு வேளாண் குடிமகன் நிலத்தில் விளை வைத்த பயிரிலே களை இருக்குது என்றால் அந்த களையை கண்டு உணர்ந்து அதை பறித்து வெளியிலே எடுப்பது தான் முறை. மொத்த நிலத்தையும் மொத்த பயிரையும் அழித்துவிட்டு மறுபடி பயிர்களை நடுவோம் என்று சொல்வது பைத்தியக்காரத்தனமானது. அப்படி ஒரு வேலையைத்தான் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தத்திலே இந்த அரசு முன்னெடுக்கிறது. களை எங்கிருக்கு? போலி வாக்காளர்கள் என்றால் அந்த வாக்காளர்களை கண்டுபிடித்து அவர்களை களைய வேண்டும். இறந்தோர்கள் என்றால் இறப்பு சான்றிதழை வழங்கியிருப்பார்கள். அப்போ இறந்தோர்களை பெயரை அதிலிருந்து நீக்காது விட்டது யாருடைய பிழை? இப்போதுதான் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள், கள்ள வாக்கை பதிவு செய்கிறார்கள். இப்போதுதான் இறந்திருந்து இறந்தவர்கள் பெயர் பட்டியலாம் இருப்பது, அதெல்லாம் வாக்காளர் பட்டியலில் இருப்பது உங்களுக்கு இப்போதுதான் தெரிய வருகிறதா? அப்போ இத்தனை ஆண்டுகளாக அனுமதித்ததேன்? இப்போ இவ்வளவு தேர்தல் வெற்றிகளும் கள்ள வாக்குகளிலும் இந்த இறந்தவர்கள் பெயரில் பதிவான வாக்குகள் தான் வென்றிருக்கார்கள் என்றால் அந்த தேர்தல் வெற்றி செல்லாது என்று அறிவிக்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்றால் யாரிடத்திலும் பதில் இல்லை. ஒரு வாக்காளர்களிடம் அணுகி இந்த வாக்கை சரிபார்ப்பது, ஒருவேளை இந்த சிறப்பு சீர்திருத்தம் மூலமாக எல்லாருக்குமான வாக்கை நீங்கள் மறுபடி பதிவு செய்ய சொல்கிறீர்கள். நீங்கள் கேட்கிற ஆவணங்களை கொடுக்க தவறினாலோ, ஒரு வாடகை வீட்டில் இருப்பவர் வேறு ஒரு முகவரிக்கு போயிருந்தால் அப்போ அந்த இடத்தில் வந்து வாக்கை சரிபார்க்க வருவர் இந்த வீட்டிலே இல்லை என்றால் அந்த வாக்காளர் இல்லை என்று அடித்து விடுவார், அவர் வாக்கு பறிபோய்விடும். இப்படி பெரிய இக்கட்டான சூழல் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இப்போ இந்த நிலையிலே இந்த வாக்காளர் திருத்தத்திலே இப்போ இதில் இதில் வந்து இந்த இறந்த ஒரு பேர் வைப்பாளர்னா அவங்க இறப்பு சான்றிதழை சமர்ப்பித்திருப்பார்கள், அது ஒப்படைத்திருப்பார்கள், அவர் பேரை நீக்கிவிடலாம். இதை விட்டுவிட்டு மொத்த பேரையும் நீங்கள் கொடுங்கள் என்றால் அதற்கு ஒரு கால இடைவெளி தேவைப்படுகிறது. குறைஞ்சது ஒரு ஆறு மாத காலம், ஓராண்டு காலம், அதிகபட்சமாக ஒரு ஆறு மாத காலமாவது கொடுக்கணும். இப்போ நவம்பர் நாலு ஆரம்பித்து பிப்ரவரி ஏழுக்குள் முடிக்கணும் அப்படின்னா அடுத்து ரெண்டு அடுத்த மாதத்திலே தேர்தல் வரும்போது இந்த ரெண்டு மாத காலங்களுக்குள் மொத்த வாக்கையும் சரிபார்க்கணும், அது பதிவு செய்யணும் என்பது எவ்வளவு நெருக்கடியான சூழலை உருவாக்கும். அதிலே நீங்கள் இந்த வாக்கக அதிகாரிகளாக பூத் லெவல் ஆஃபீஸர் அப்படி போட்டது யார் என்றால் அவர்கள் ஹெல்த் லேபர் என்கிறீர்கள். அவர்கள் அங்கன்வாடியில் வேலை செய்கிறவர்கள், இந்த துப்புரவு பணி செய்கிறவர்கள், இந்த சத்துணவு கூடத்தில் வேலை செய்கிற ஆயா ப ப பெருமா அம்மாக்கள், இவர்களெல்லாம் அந்த பணியை செய்ய வைக்கிறீர்கள். இப்போ மதிப்புமிக்க வாக்குக்கு நீங்கள் என்ன மதிப்பு கொடுத்திருக்கிறீர்கள்? இப்போ இதுக்கு இவ்வளவு கால இடைவெளிக்குள் இதை எப்படி சரிபார்த்து முடிப்பீர்கள்? இப்போ இப்போ விசாரிக்கும் போது ஒவ்வொரு தொகுதியிலும் இருபதனாயிரம் வாக்கு, இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள், முப்பதினாயிரம் வாக்குகள், சில இடங்களில் ஒரு லட்சம், சோழிங்கநல்லூர் எல்லாம் ஒரு லட்சம் வாக்குகள் பதிவாகவில்லை, விடுபடுகிறது என்று கடைசி நேரத்தில் நீங்கள் அறிவித்து விட்டீர்கள். இவ்வளவுதான் வாக்கு என்றால் என் வாக்கு விடுபட்டு போய்விட்டது என்று அது மறுபடி மறுபடி விண்ணப்பித்து அந்த வாக்கை புதுப்பித்துக் கொள்வதற்கு, அந்த வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்கு கால அவகாசம் இருக்கிறதா என்று யோசிச்சு பார்க்கணும். இல்லை, உடனே தேர்தல் வந்துடும். இப்போ நூறு விழுக்காடு வாக்குகள் இருக்கும்போதே அறுபது அறுபத்தஞ்சு விழுக்காடு தான் பதிவாகுது. நீங்கள் அறுபது அறுபத்தஞ்சு விழுக்காடு தான் வாக்கே இருக்கும் என்றால் எவ்வளவு பதிவாகும் என்று பாருங்கள். இந்த முறை அன்று வாக்காளர்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செய்தார்கள். இன்று ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்கிற ஒரு கொடிய முறையாக இது இருக்கிறது. இது ஜனநாயக படுகொலை, தேர்தல் அரசியல் படுகொலை. இதன் மூலமாக வாக்கு சீர்திருத்தங்கிற முறையில் அரசியல் படுகொலையை செய்கிறது என்று அருமை பெருமகன் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். அதுதான் சாதாரண குடிமகனுக்கும் குடிமக்களுக்கும் தோன்றும் அது. அதனாலே நம்ம எவ்வளவு போராடியும் இந்த எஸ்ஐஆர் என்கிற சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை இவர்கள் கைவிடுவதாக இல்லை, வலிந்து திணிக்கிறார்கள். ஒரே நாளில் பணம் செல்லாது என்றார்கள். குடியுரிமை சான்றிதழ் சிஏஏ என்று உடனே காட்ட வேண்டும் என்றார்கள். ஆதார் தான் அனைத்துக்கும் நிவாரணம் என்றார்கள். ஆதார் தான் அனைத்துக்கும் அடையாளம் என்றார்கள். இப்போ ஆதாரா அது வந்து அது பயனற்றது, அது ஒன்றுமில்லை என்கிறார்கள். இப்போது இந்த சிறப்பு சீர்திருத்தத்திற்கு அவர்கள் கேட்கிற அந்த ஆவணங்களை திரட்டி கொடுப்பதற்குள்ளே காலம் ஓடிவிடும். ஆனாலும் பீகாரிலே இருப்பவர்கள் அங்கே அவர்கள் அம்மா அப்பா வாக்கு செலுத்தியிருந்தாலே இங்கே வாக்குரிமை எடுத்துக்கொள்ளலாம் என்கிறார்கள். இப்போ பிற மாநிலத்தவர்கள் வாக்கை இங்கே உறுதிப்படுத்துவதற்கு, அவர் வாக்கு செலுத்துகிற உரிமையை பெறுவதற்கு இவ்வளவு எளிதாக வாய்ப்பை கொடுப்பவர்கள் சொந்த நிலத்தின் மக்கள் வாக்கை செலுத்துறதுக்கு இத்தனை ஆவணங்களை கேட்பது எதற்கு? குடும்ப அட்டை அது பத்தாது, ஆதார் அது பத்தாது, அதில் தகுதி வாய்ந்த அதிகாரிகள் சான்று தரணும்னா அப்போ தகுதியற்ற அதிகாரிகளை நீங்கள் பணி நியமனம் செய்கிறீர்களா? எங்களுக்கு சான்றிதழ் தருபவர், ஏற்பு சான்றிதழ் தருபவர் தகுதியான அதிகாரியா இல்லையா என்பதை நாங்கள் எப்படி கண்டு உணர்வது? இது எவ்வளவு கேலிக்குத்தான ஒரு அணுகுமுறை என்று பாருங்கள். விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து நிறைவு நிறை நிறைவு செய்து கொடுத்து விட்டீர்களா? அப்படி இல்லை என்றால் அதை செய்வதற்கான முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னரும் சொந்தங்கள் என் உயிரினுமிலே உடன் பிறந்தார்கள். என் நாம் தமிழர் தம்பி தங்கைகள், என் சொந்தங்கள் எல்லோரும் நீங்கள் வாழ்கிற இடங்களில், சிற்றூர்களில் அல்லது வாழ்விட வாழ்விடத்தில் அங்கே இருக்கிற நமது சொந்தங்களுக்கு, உறவினர்களுக்கு வாக்கு அந்த அவர்கள் கொடுத்த விண்ணப்ப படிவம், அந்த வா வாக்காளர் சீர்திருத்த விண்ணப்ப படிவத்தில் எல்லாம் பூர்த்தி செய்து கொடுக்கப்பட்டிருக்கா? அப்படி கொடுக்கவில்லை என்றால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அந்த பணியை அவர்களுக்கு செய்து கொடுங்கள். ஏனென்றால் அதை இந்த வாய்ப்பை நம் இழந்து விடக்கூடாது. இவர்கள் சொல்கிற கணக்குப்படி பார்த்தால் ஒன்றரை கோடி வாக்காளர்களை வெளியேற்றுவார்கள் என்று தோன்றுகிறது. அந்த வாக்காளர்கள் அவர்களுக்கான வாக்கா வாக்கு அது இல்லை என்றால் வெளியேற்றுவார்கள். ஏன்னால் இது அவர்கள் வழக்கமாக செய்கிற ஒன்று. தங்கள் வாக்குகளை வைத்துவிட்டு மற்றவர்களான வாக்குகளை இல்லாத ஆக்குவார்கள். அப்படி ஒரு ஏமாற்ற சூழல் என்னரும் மக்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே உங்கள் மகன் இந்த பதிவை செய்கிறேன். எனவே என் அன்பு பிள்ளைகள், என் அருமை தங்கைகள், தம்பிகள், பேரன்பும் கொண்டு நான் நேசிக்கிற அந்த பெற்றோர்கள், இதில் கவனம் செலுத்துங்கள். ஏமாந்து விடக்கூடாது. ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதனால் விழிப்புணர்வோடு இருப்போம். விழிப்புணர்வற்ற சமூகத்தில் எப்போவுமே நடிப்பவர்களுக்கு, ஏமாற்றுபவர்களுக்கு தான் முன்னுரிமை கிடைக்கும். அதனால் இந்த நிலையில் என் அருமை பெற்றோர்கள், நமக்கு இருக்கிற கடைசி கருவி ஜனநாயகத்தில் இந்த வாக்கு தான். அதை இழந்து விடக்கூடாது. அந்த உரிமையை தக்க வைக்க விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஒருவர் வாக்கு செலுத்தி இந்த நாட்டில் என்னாகப் போகிறது என்ற அந்த மெத்தன போக்கு சரியாகாது. அது ஒரு தேசத்துரோக குற்றம். அதை நாம் செய்யக்கூடாது. வாக்கு என்பது வலிமைமிக்க ஆயுதம். அதைத்தான் அநீதிக்கு எதிராக நாம் ஏந்த வேண்டியிருக்கிறது. அதனால் என் உயிர் சொந்தங்கள், என்னரும் பெற்றோர்கள், நமது வாக்குரிமையை தக்க வைக்கிறதற்கு அந்த அவர்கள் அளித்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து நிறைவு நிறை நிறைவு செய்து கொடுத்து விட்டீர்களா? அப்படி இல்லை என்றால் அதை செய்வதற்கான முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னரும் சொந்தங்கள் என் உயிரினுமிலே உடன் பிறந்தார்கள். என் நாம் தமிழர் தம்பி தங்கைகள், என் சொந்தங்கள் எல்லோரும் நீங்கள் வாழ்கிற இடங்களில், சிற்றூர்களில் அல்லது வாழ்விட வாழ்விடத்தில் அதை விட்டுவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.